Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாஷ் யூடியூப் சேனல் மூலியமா உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்குமே இறப்பு அப்படின்றது ஒன்று இருக்கு. பிறப்பு அப்படின்னு இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த இறப்பு நான் உங்களுக்கு இன்னியும் நான் புரியுற மாதிரி சொல்லணும்னா அது ஒரு பிரிவு. இந்த பிரிவு மரணம்தான் ஒரு பிரிவை கொடுக்கணுமோ தவிர நாம் இந்த பூமியில உயிர் வாழும் பொழுதே அந்த பிரிவை நம்ம தேடிக்கொள்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரிவு அப்படின்னும் பொழுது குடும்பங்களில் காணப்படலாம், நம்மளுடைய இருதயத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த பிரிவு உயிரோடு இருக்கும் பொழுதே நாம் அதை சந்திக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு தூரத்தில் இருக்கிற சொந்தங்களுக்கு நம்ம போகணும்னா அங்கே பணம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. அந்த பணம் இல்லாத பொழுது அது நல்ல காரியங்களாக இருக்கட்டும், இல்லை கெட்ட காரியங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், உடம்பு சரியில்லைனா எது வேணாலுமே அந்த பணம் இருந்தால் தான் அவங்கள போய் பார்க்க முடியும். அப்போது பணம் இல்லாத பொழுது நம்ம அங்கே போகாததுனால அங்கே ஒரு அன்பு தணிந்து போகிறத பார்க்குறோம். இதனால் ஒரு பிரிவு வருது. நம்ம பாருங்களேன், நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நான் வந்து என்ன இருந்தாலும் என் சகோதரன், என்னுடைய சொந்தம், என்னுடைய பந்தம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அந்த அன்பு தணிந்து போகிறதுனால அங்கே ஒரு பேச்சுவார்த்தை ஸ்டாப் ஆகுது, அந்த உறவு கனெக்ஷன் வந்து கட் ஆகுறத பார்க்குறோம். அப்போ அங்கே ஒரு பிரிவு, இருதய அளவில் ஒரு பிரிவு உண்டாகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளாக பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன்னால, இப்போது ஒரு தேர்ட் பர்சன் குடும்பத்திலேயா இருக்கட்டும் அல்லது இருதயத்திலேயா இருக்கட்டும், ஒரு தேர்ட் பர்சன் புதுசாக என்டர் ஆகும் பொழுது அங்கே முதல்ல பிரிவு வர்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளாக. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு பிரிவு வருது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிவு வருது, அக்கறையில் பிரிவு வருது. அவங்க அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த காரியத்தில் கூட பிரிவு வர்றதை பார்க்குறோம். எந்நேரமும் ஃபோனும் கையுமா இருந்துக்கிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரியாது, ஏன் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னொரு நபரோடு உறவாடி கொண்டு இருக்கும் பொழுது உண்மையான கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு பிரிவு உண்டாகிறத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோன்னால பிரிவு வருது. மணிக்கணக்காக ஃபோனவே வச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஃபோன் கையில் இருக்கும் பொழுது அவங்களுடைய நேரம் எல்லாம் அதில் தான் போகுது தவிர மற்றவங்கள்ட்ட பேசணும், நேரத்தை கொடுக்கணும், என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்ற எந்த ஒரு காரியமும் அவங்களுக்கு தோன்றதில்லை. அப்போ ஒரு ஃபோன் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பிரிவை கொண்டு வரதை பார்க்குறோம். ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபோனில் இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஒரே ரூமில் இருப்பாங்க. ஆனால் பிரிந்து போன ஒரு நிலையில் இருப்பாங்க, ஒருமானம் அங்கே இருக்காது. அடுத்தது பாருங்க, குணம். ஒரு மனுஷனுடைய குணம் மாறும் பொழுது அங்கே பிரிவு உண்டாகுது. நான் பார்த்த காரியங்களை சொல்கிறேன். நான் சின்னதுலேருந்தே அவங்க வந்து ஒரே வீட்டில் வளர்ந்த சகோதர சகோதரிகளாக இருப்பாங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு. அப்போது அவங்க ஒரு ஏஜ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகும் பொழுது அவங்களுக்குன்னு வர துணை வந்து எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. அப்போ அதனால் ஒரு பிரிவு, ஒரு டிஸ்டன்ஸ் வரும் பொழுது அங்கே ஒரு பிரிவு உண்டாகுது பார்க்கணும். ஆனால் ஒரு நாள் சேருவாங்க பாருங்க, யாராவது ஒருத்தர் அங்கே மரணிச்சு மரித்து இருக்கும் பொழுது அவங்க போய் பார்ப்பாங்க. அந்த நேரத்துல தான் அது கடைசி பார்வையா இருக்கும். அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு எல்லாமே ஞாபகத்துல வரும். நான் சின்னதில் என் அண்ணனோட என் அக்காவோட நான் இப்படி சந்தோஷமா இருந்தேனே, இனி என் அக்கா அண்ணாவை நான் எப்போ பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல நினைவுகள்லாம் செத்ததுக்கு அப்புறம் தான் வருமோ தவிர உயிரோட இருக்கும் பொழுதே அதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? என் அண்ணனோட நான் இப்படி சந்தோஷமா இருந்தேனே, அக்காவோட சந்தோஷமா இருந்தேனே அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும் பொழுதே நம்ம உறவுகளோட நாம் பிரிவு இல்லாம சந்தோஷமா சமாதானமா இருக்கணும். கடைசி வரைக்கும் அந்த போட்டி, பொறாமை, விரோதம், பகை, அண்ணன் மேல, அக்கா மேல, கணவன் மேல, மனைவி பிள்ளைங்க மேல வச்சுட்டு நம்ம வாழும் பொழுது அது ஒரு பிரிவை தான் உண்டாக்குகிறதா இருக்கு. பிரிவு ஆண்டவருக்கு அருவருப்பானதா இருக்கு. இந்த பிரிவை நீங்க பார்க்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு நிரந்தரமான பிரிவு இருக்கு. ஆனா நம்ம ஏன் நம்மளே அந்த பிரிவை தேடிக்கணும்? அது மரணம் நமக்கு அந்த பிரிவை கொடுக்கும். கடைசி நேரத்துல அந்த கடைசி நொடியை நீங்க யோசிச்சு பாருங்களேன். கடைசி பார்வை நான் இவங்களை அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நான் இந்த ஒரு முகத்தை நான் எப்போ நான் பார்ப்பேன், இதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேனே அப்படின்ற அந்த நினைக்கிற அந்த நாள் வரும். ஆனா அந்த நாள்ல தான் அவங்க உணர்வாங்க, ஐயோ நான் இன்னும் கொஞ்சம் வாழ்ந்திருக்கலாமே, இவங்கள்ட்ட நான் இப்படியெல்லாம் நான் இருந்துட்டேனே, நான் வந்து தூரமா இருந்துட்டேனேன்னு சொல்லி அப்பதான் அழுந்து புலம்புவாங்களே தவிர இருக்கும் பொழுதே நாம் உறவுகளோடு பிரிவு இல்லாம சமாதானமா சந்தோஷமா நேசிச்சு, அது மனைவியா இருக்கட்டும், கணவனைவா இருக்கட்டும், பிள்ளைங்க, பெற்றோர்கள் யாரா இருந்தாலும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே நாம் அவர்களோடு சந்தோஷமாய் சமாதானமாய் நேசித்து இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரிவு அது ரொம்ப வேதனையானது. அதாவது நான் இறப்பு சொல்றேன், அந்த பிரிவு ரொம்ப வேதனையானது, அது கொடுமையானது. யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து ஒரு மீள முடியாத ஒரு காரியம்தான் இந்த மரணம். அப்போ இந்த மரணத்தினால பிரிவு வரணுமோ தவிர இந்த போன்னாலேயோ பணத்தினாலேயோ குணங்கள்னாலேயோ அல்லது வேலைனாலேயோ இல்லை தேர்ட் பர்சன் வருங்க இன்னொரு நபர் இருதயத்துல வரனால ஒரு பெரிய அன்பே அங்க முறிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியங்களை குடும்பத்திலயா இருக்கட்டும் வீட்லயா இருக்கட்டும் நம்ம அலோ பண்ணாம எந்த ஒரு பிரிவும் இல்லாம சமாதானமா வாழ வேண்டும் என்பதே ஆண்டவர் ஒரு விரும்புகிற ஒரு காரியமா இருக்குது. வேதத்துல கூட பார்த்தோம்னா பிரிவு ஆதியாகமம் 3:1 நம்ம பார்க்கும் பொழுது ஏவாள் பிரிந்து போகிறத பார்க்கிறோம். கணவனை விட்டு பிரிகிறாரு, இன்னொரு தொடர்போடு, அதாவது பிசாசனுடைய அந்த தொடர்பு கிடைச்ச உடனேயே ஆதாமை விட்டு ஏவாள் பிரிறாங்க, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பிரிறாங்க. ஒரு பாவம் வரும் பொழுது நம்ம உறவுகளை விட்டு நம்ம பிரிகிறோம். நம்மளை நம்பி இருக்கிற துணையா இருக்கட்டும், நம்மளை படைச்ச கடவுளா இருக்கட்டும், இவங்களை விட்டு அந்த பாவம் நம்மை பிரிக்கிறதா இருக்கு. ஆண்டவர் நம்மளை பாவத்திலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஆண்டவர் நம்மளை பிரிக்கிறாரோ தவிர உறவுகளிடமிருந்தோ கணவனிடமிருந்தோ மனைவியிடமிருந்தோ பிள்ளைகளிடமிருந்தோ சொந்தங்களிடமிருந்தோ நம்மை பிரிக்கிற தேவன் நம்முடைய கடவுள் இல்லை. அவர் பாவத்திலிருந்து நம்மை பிரித்து பரிசுத்தத்திற்கு வழி நடத்துகிற தேவன். அப்போ இவங்க பாருங்க, பரிசுத்தத்திலிருந்து பாவத்துக்கு பிரிந்து போகிறத பார்க்கிறோம். இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, பிரிவு ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம். நம்ம இருதயத்துல பிரிவை வைத்துக்கொண்டு நாம் ஆண்டவருடைய சமூகத்துல போய் என்னதான் நின்னு ஜெபிச்சாலும் அது அவருடைய பார்வைக்கு அருவருப்பானதா இருக்கும். நம்ம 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 முதல்ல நம்ம நாம் ஆராய்ந்து பார்க்கணும். நான் குடும்பத்துல எப்படி இருக்கேன், நான் பிரிந்து இருக்கிறேன்னா, என் கணவன்கிட்ட, நான் வீட்டுல என் கூட இருக்கிற மனைவிட்ட, கணவன்கிட்ட, என் பிள்ளைகள்கிட்ட நான் எப்படி இருக்கேன், என் இருதய அளவுல நான் பிரிஞ்சு இருக்கிறேனா அப்படின்றத ஆவிக்குரியவர்கள் நன்கு அறிந்திருக்க வேண்டும். அடுத்தது ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு எந்த காரியம் என்னை பிரிய வைக்குது, எந்த ஒரு காரியம் என்னை தூரப்படுத்துது, அவருடைய சமூகத்தை விட்டு ஏவாள் செய்த அந்த தவறை நாம செய்யக்கூடாது. ஒருவேளை நாம் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நாம் பிரிந்து போவோமானால் அவர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் நாம் இழந்தவர்களாய் காணப்படுவோம். ஏன்னா அங்கு ஏவாளுக்கு கிடைச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா சாபம். ஆசீர்வாதத்தை விட்டு அவ வெளியே போனதை பாக்குறோம். அடுத்தது அந்த சாபம் தான் அவ மேல இருந்தது. அது போல நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நாம் பிரிவை தேடிக்கொள்ளாதபடிக்கு, நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பிரிந்து போகாதபடிக்கு, அந்த பிரிந்து போனோம்னா நம்மளுடைய ஜெபமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமும் அது ஆண்டவருக்கு அருவருப்பானது. எனவே நாம் இருதயத்துல சமாதானம் உள்ளவர்களாகவும் நேசிக்கிறவர்களாகவும் அந்த பிரிவுக்கு இடமில்லாதவர்களாயும் வாழ வேண்டும் என்பதே தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு காரியமா இருக்குது. இதை நாம் நம்மளுடைய கூட இருக்கிறவங்களுக்கு, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அந்த பிரிவை நம்ம கொடுக்காதபடிக்கு நாம் சமாதானமாய் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.